நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்துல கலத்திர தோஷம் இருக்கு, அல்லது ராகு திசை நடக்குது, கேது திசை நடக்குது, இதனால எனக்கு பாதிப்பா இருக்கு, என்னால மீளவே முடியல, இப்படி எல்லாம் நிறைய பேர் இன்னைக்கு வந்து நல்ல நவ கிரகங்களை பத்தி நிறைய புரிஞ்சு வச்சுட்டு அஸ்ட்ராலஜர் மாதிரி ஜோதிடர் மாதிரியே இன்னைக்கு மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நல்ல விஷயம்தான். ஒரு விஷயத்த என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை எடுத்துட்டு போறது சிறப்பு தான். அந்த வகையில இன்னைக்கு இந்த இந்த கால சர்ப தோஷம் தோஷத்துக்கு நிறைய நம்ம வந்து காளகஸ்தி போக சொல்லுவாங்க, நிறைய சொல்றாங்க ஜோதிடர்கள். நீங்க எல்லாமே அவங்க சொல்றதெல்லாம் போயிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் எந்த ஜோதிடர் சொன்னாலும் பரிகாரம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னா போயிட்டு வரணும், அதுதான் நம்ம வேலை. ஏன்னா போய் போயிட்டு வராமே ஒரு ஒரு ஜோதிடரை குறை சொல்றது அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அதனால போயிட்டு வாங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் சிறந்த தீர்வு உடனே கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த புற்று கோவில்களை பராமரிக்கணும். புற்று கோவில்களுக்கு போயிட்டு நம்ம பிரார்த்தனை பண்றது, பூஜை பண்றது, விளக்கேத்துறது, இதெல்லாம் சகஜமா நம்ம பண்ணக்கூடிய விஷயம். இது வந்து அந்த புற்று மண் எடுத்து யாருக்கு கால சர்ப தோஷம் இருக்கோ, கலத்திர தோஷம் இருக்கோ, ராகு கேது பிரச்சனை இருக்கோ, அவங்க என்ன பண்ணுங்க, அந்த புற்று மண்ணை தண்ணியில கலக்கி உடம்பு முழுக்க பூசிட்டு குளிச்சுக்குங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அது போலவே இந்த இறந்தவர்கள் வந்து அனாதையா இறந்துடுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ஆம்புலன்ஸுக்கு அதுக்கு இதுக்கு உதவி பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு பைசா கொடுங்க உங்களால முடிஞ்சுது அப்படின்னா. அது வந்து இது உடனே தீர்வு கிடைச்சிரும். இந்த காலசர்ப தோஷம்லாம் முப்பத்தஞ்சு வயசாச்சு, முப்பத்தேழு வயசாச்சு, பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆகாம இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா இதை பண்ணுனீங்கன்னா உடனே மெராக்கிளா கல்யாணம் நடந்துடும். நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். அது போலவே இந்த புல்டோசர் ஓட்டுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சாப்பாடு, தண்ணி இதெல்லாம் அவங்க நல்லா வசதியா இருந்தா கூட தானம் கொடுக்குறோன்னு சொல்லியே நீங்க வந்து நல்ல உணவுகள், குறிப்பா பிரியாணி வாங்கி கொடுங்க. மட்டன் பிரியாணி வாங்கி தண்ணி பாட்டிலோட கொடுங்க பாருங்க. உங்களுக்கு அப்படியே அந்த கர்மா கர்மாங்கிற விஷயத்துல இருந்து வெளியில வந்துருவீங்க. அது போலவே குழந்தைங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு நீங்க வந்து அந்த ட்ரெயின், ஆஹ் இந்த ட்ரெயின், இந்த பொக்லின் மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து விளையாடுறதுக்கு வாங்கி கொடுங்க. இதுவும் நம்ம வீட்டில் அந்த பொருட்கள் இருந்து விளையாடும் போது அந்த கிரகங்களோட அந்த பாதிப்பும் நம்மளை விட்டு நீங்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதாவது நம்ம வந்து ஒரு ஜிஹெச்சுக்கு போகணும், ஆஹ் ரொம்ப இந்த மார்ச்சோரியில யாராவது திடீர்னு இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு பத்து ரூபா செலவு பண்ண முடியாது, நிறைய பேர் அழுதுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி புல்டோசர் வச்சு, பொக்லின் புல்டோசர் இதெல்லாம் வச்சு வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, ஜேசிபிலாம் வச்சு அவங்களுக்கெல்லாம் உணவு வாங்கி கொடுங்க. அது போலவே குழந்தைங்களுக்கு இந்த பொம்மைகள்லாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணும் பொழுதும் புற்றுக்கு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் நிச்சயமா இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்குள்ள அந்த மனமாற்றம் வரும். மற்றவங்களுக்கு உதவி செய்யற அந்த கருணை அன்பு அப்படிங்கிறது உள்ள வரும்போது மற்ற விஷயங்கள் கெட்ட விஷயங்கள்லாம் படபடபடன்னு கிளியர் ஆயிரும். நம்பிக்கையோட செய்யுங்க. நற்பவி. நன்றி.